வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்கு கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள். என் தாய் தமிழுக்கு முதல் வணக்கம், tamil மொழியின் புதல்வர்களுக்கு மறுவணக்கம். 10 மாதம் சுமந்து ஈன்றிய என் அம்மாவை அம்மா என அழைக்கிறேன். 10 மாதம் சுமந்து ஈன்றிய என் அன்னையை அம்மா என அழைக்கிறேன். என் வாழ்நாள் முழுவதும் என்னை சுமந்து என் இறப்பிற்கு பிறகும் உன்னுள் என்னை அடக்கிக் கொள்ளும் உம்மை நான் என்னவென்று அழைக்க, எம் கருணையாலே உம்மை என் கவிதை வரிகளில் அடக்க முடியுமோ? இன்று நான் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு நிலம். நிலம் ஆயிரம் ஆயிரம் கோடி உயிரினங்களின் வாழ்விடம். நிலம் ஆயிரம் ஆயிரம் கோடி உயிரினங்களின் வாழ்விடம். நிலம் நம் சிந்தனையில் அடங்கா ஆச்சரியங்களை அடக்கியுள்ள புகலிடம். நிலம் உன்னோடு சேர்த்து நீ தரும் வழியையும் தாங்கும் கருவறை கூடம். நிலம் உன்னோடு சேர்த்து நீ தரும் வழியையும் தாங்கும் கருவறை கூடம். நிலம் அரவணைப்பில் அன்னையாகவும் அரவணைப்பில் அன்னையாகவும் ஆங்காரத்தில் சீற்றமாகவும் தோன்றுபவள். நிலம் இயலா உயிருக்கும் ஈடுகொடு என்று கரம் நீட்டுகிறாள் எம் நில விவசாயியின் உருவில். நிலம் வாழும்போதே சொர்க்கத்தை தரும் இந்த வரையறையற்ற வளத்தை வெற்று காகிதத்திற்காக வீணடிப்பது ஏனோ? நிலம் நிலத்தின் மடிமேல் தவழும் இந்த பச்சை நிற இயற்கையை நிதானமற்று ஆக்குவது ஏனோ? நிலம் இல்லையேல் நீர் இல்லை, நிலம் இல்லையேல் உயிர் இல்லை, நிலம் இல்லையேல் நீ நினைத்து நிற்கும் இந்த நேரம் இல்லை. நிலம் மனிதனுக்கு மட்டும் அல்ல, இம்மண்ணில் வாழும் கோடான கோடி உயிர்களுக்கும் பொதுவானவை என மறவாதே மனிதா. இறுதியாக வெங்கொடுமை சாக்காட்டில் விளையாடும் தோள் எங்கள் வெற்றி தோள்கள். கங்கையை போல் காவிரியை போல் ஊரும் உள்ளம் எங்கள் உள்ளம். வெங்குருதி தண்ணீர் கமழ்ந்து வீரம் செய்கின்ற tamil எங்கள் மூச்சாம். ஆம், tamil எங்கள் மூச்சாம் என்று வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீர் இல்லை என்றில்.